வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ரெண்டு நாள் கழிச்சு நான் திரும்பவும் லைவ். ஏன்னா வெளியூர் போ நாகப்பட்டினம், மன்னார்குடி, கும்பகோணம் அப்படி ஒரு பெரிய ரவுண்டு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு எம்பி தொகுதிகளை நேரடியாக பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த ஆறு தொகுதிகள் நான் சொல்ல போகிற தொகுதிகள் கிடையாது, அதை நம்ம வேறொரு தளத்தில் பேசுவோம். பட் ஆறு தொகுதிகளை இழக்க போகும் திமுக அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அலர்ட்டை உளவுத்துறை ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அதற்கு முன் அதாவது எச்சரிக்கை மணி அடித்த ஸ்டாலின் அவர்கள் அந்த ஆறு தொகுதிகளையும் தப்பிப்பதற்கான வழியை வந்து ரொம்ப ஃபாஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க அந்த இரண்டு மூன்று நாட்களாக. அது எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னா நீங்க எதிர்பார்க்காத தொகுதிகள் அப்படிங்கிறது தான் அங்க முக்கியமான ஒரு செய்தி. என்னென்ன தொகுதிகள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அந்த ஆறு தொகுதிகள்ல ஒரு முக்கியமான தொகுதி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சி வந்து ஒரு மிகப்பெரிய அதிமுக கோட்டை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் அது அதிமுக கோட்டையாக இருந்தாலும் ஒரு ஈஸ்வரசாமி அப்படிங்கிறவர் வந்து நிக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திமுகல அதிமுக வந்து கார்த்திகேயன் நிக்கிறாரு, பொள்ளாச்சி ஜெயராமன் ஆதரவாளர். அவங்க வசந்தராஜன் பாஜக நிக்கிறாரு. இதுல முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா அதிமுக வந்து ஆறு எம்எல்ஏக்களையும் கொண்டிருக்கிற ஒரே எம்பி தொகுதி அதுதான். மீதி இடத்துல நாலு இருக்கு, அஞ்சு சட்டமன்ற தொகுதி ஜெயிச்சிருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனால் ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் அதிமுக கைப்பற்றி இருக்கிற ஒரே பாராளுமன்ற தொகுதி வந்து பொள்ளாச்சி. அதனால ஒரு கடும் போட்டி இருக்கும். அதனால வந்து நீங்க எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறது. பொள்ளாச்சி தொகுதி தான் இருக்கிறது கொஞ்சம் சீரியஸான தொகுதி அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ண சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து ரிஸ்கான தொகுதி எது அப்படின்னா ஈரோடு. ஈர் அதை நீங்க எதிர்பார்க்கிற எந்த தொகுதியுமே ரிஸ்கான தொகுதி கிடையாது. எது எது நீங்க எதிர்பார்க்கிற தொகுதி எது சொல்லட்டுமா? கோயம்புத்தூர் அண்ணாமலை நிக்கிற தொகுதி ரிஸ்க் கிடையாது. ஆஹ் அங்க வந்து அவர் பேர் என்ன, ராஜ்குமாரா? கோயம்புத்தூர் யாரு? நான் எல்லாத்தையும் கையில வச்சுட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்கேன். எங்கப்பா கோவை காணோம்? கணபதி ராஜ்குமார், அதான் ராஜ்குமார்னு சொல்லிட்டேன். கணபதி ராஜ்குமார் வந்து பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அது வேற விஷயம். ஆனால் கோயம்புத்தூர் கிடையாது, கன்னியாகுமரி கிடையாது. அவ்வளவு தூரம் ஏன் போறீங்க? நம்ம நயினார் நாகேந்திரன் கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கேயும் அதை கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ராபர்ட் ப்ரூஸா ஏதோ ஒருத்தர் நிற்கிறார் இல்லையா, அவர் வந்து திருநெல்வேலியே வந்து கலங்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கூட செய்திகள் வருது. ஆனால் ராபர்ட் ப்ரூஸ் இதுல வந்து தமிழிசை சவுந்தரராஜனா கிடையாது. அப்ப யாரு எல்முருகனா ரிஸ்க் கிடையாது. அவங்க இங்க எல்லாமே இரண்டாவது இடமா மூன்றாவது இடமா அப்படிங்கிற போட்டி தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பயங்கரமான போட்டி அதிமுக வெர்சஸ் திமுக தான். அதுலதான் வந்து நிறைய இடங்கள் அடிபடுறாங்க. அந்த தொகுதிகளை பற்றி தான் நம்ம பேச போறோம். இங்கு பாஜக வந்து இரண்டாம் இடத்திற்கு போட்டியிடுவது சில இடங்கள்ல, அதுல கோயம்புத்தூரும் இருக்கு. அண்ணாமலையும் இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டிட்டு இருக்கிறார், மூன்றாவது இடத்துக்கு போக மாட்டாரு. ஆனால் அவர் முதல்ல வெற்றி பெற அளவுக்கு எல்லாம் அவர் ஓட்டு கிடையாது கோயம்புத்தூர்ல, அதுதான் சொல்றாங்க. ஸோ இரண்டாவது தொகுதியை நான் சொன்னபடி வந்து ஈரோடு. ஈரோடுல யார் யார் நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரகாஷ். பிரகாஷ் வந்து உதயநிதியோட தீவிர ஆதரவாளர். அவர் கஷ்டப்பட்டு சீட் வாங்கி நிக்க வச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு எதிராக நிற்பது வந்து ஆற்றல் அசோக்குமார். ஆற்றல் அசோக்குமார் வந்து தமிழ்நாட்டிலேயே அதிகமான சொத்து மதிப்பு உள்ள எம்பி வேட்பாளர், புரியுதுங்களா? அதனால அவர் வந்து பயங்கர டஃப் ஃபைட் கொடுப்பாரு அப்படிங்கிறதுனால அங்க வந்து ஒரு பெரிய அலர்ட் கொடுத்து நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களை அங்க தூக்கி போட்டிருக்காங்க. அவரும் கொஞ்சம் சிறப்பாக வேலை செய்யறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நாள் அவர் அங்க தனி இன்சார்ஜா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ ஈரோடும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறது. அதுல இருந்து மீண்டு வந்து விடுவார்கள் அப்படிங்கிறது தான் கடைசி நேர தகவல். அதுக்கு அடுத்து வந்து மூன்றாவது இடம் வந்து கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தொகுதி தான். கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் கோபிநாத் கோபிநாத் வந்து காங்கிரஸ் வேட்பாளர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து பெங்களூர்ல வாழ்ந்து கொண்டிருப்பவர். அவருக்கும் கிருஷ்ணகிரிக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி விட்டு இருந்தாலும் அவர் அவருடைய அவர் பிறந்த ஊர் வந்து கிருஷ்ணகிரி தான். அதனால வந்து அவர் க கடுமையா உழைக்கிறார் அப்படின்னாலும் அதிமுக ஜெயபிரகாஷ் புது வேட்பாளராக இருந்தாலும் அங்க ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. அதே போல நரசிம்மன் நரசிம்மன் பாஜக வந்து ஒரு பழைய வேட்பாளர், அவர் அவருமே ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. அது கிருஷ்ணகிரியில இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வீரப்பன் மகள் நிக்கிறாங்க, அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களும் ஒரு ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நாமக்கல். நாமக்கல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குற ஒரு தொகுதியாக கருதப்படுகிறது. ஏன்னா அங்க வந்து ஒரு கூட்டணி கட்சி தான் போட்டிடுறாங்க. யாருன்னா கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில ஏற்கனவே சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் நின்னாரு. அவர் வந்து ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் தான் அங்க ஏதோ சாதி ரீதியில பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவரை விடுத்து மாதேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கப்பட்டாலும் தமிழ்மணி அதிமுகல அவர் கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுக்குறாரு. அதே போல பாஜக வந்து கே பி ராமலிங்கம் வந்து ஒரு பயங்கர டஃப் ஃபைட் கொடுக்குறாரு அப்படின்னும் ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதனால நாமக்கல்ல வந்து நீங்க கடுமையா அங்கேயும் வந்து அவங்க உதயசூரியன் சின்னத்துல நிக்கிறாங்க. அதனால அவங்க மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகுதான் வெற்றி பெற முடியுங்கிறதுனால கடுமையான ஒரு ஃபைட்டை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஆஹ் ஒரு முக்கியமான கருத்து. ஸோ அதுக்கப்புறம் ஐந்து தொகுதி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆறாவது தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல நாலு நாலு தான் சொல்லிக்கணும், ரெண்டு இருக்கு. நான் ஐந்தாவது தொகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்.
திருப்பூர்ல சுப்ராயன் நிற்கிறார், சிபிஐ கம்யூனிஸ்ட். சுப்ராயன் வந்து ஏற்கனவே நின்ற தொகுதின்னு நினைக்கிறேன். அதனால அங்க ஒரு ஏபி முருகானந்தம் அவர் வந்து கடுமையான ஒரு போட்டியை கொடுக்கிறாரு. குறிப்பா வந்து இதுல வந்து அதிமுக வந்து அருணாச்சலம்னு ஒரு வேட்பாளர் நிற்கிறார். பட் அருணாச்சலம் வந்து ஓரளவு பெரிய டஃப் இல்லைன்னாலும் ஏபி முருகானம் வந்து முருகானந்தம் வந்து ஒரு பயங்கர டஃப் ஃபைட் கொடுக்குறாரு திருப்பூர் தொகுதியில அப்படிங்கிறாங்க. ஸோ திருப்பூர் வந்து கோயம்புத்தூரோட டஃபா இருக்கு யாருக்கு, திமுக கூட்டணி. அதனால ஏபி முருகானந்தம் வந்து அண்ணாமலையை விட ரொம்ப பயங்கரமான டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காரு திருப்பூர்லங்கிற ஒரு செய்தி. அதே போல அதிமுகவும் வந்து அதிமுக நான்கு தொகுதிகளை வைத்திருக்கிறது. எம்பி தொகுதியில நான்கு எம்எல்ஏ தொகுதிகளை அதிமுக வைத்திருக்கிறது. அதனால வந்து ஒரு இந்த டஃப் ஃபைட் வந்து ரொம்ப இதா இருக்கும், சீரியஸா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி வந்து குமரகுரு அவர்கள் நிற்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் குமரகுரு அவர்கள் நிற்கிறாரு. குறிப்பா வந்து கள்ளக்குறிச்சியில மலையரசன்கிற ஒரு புதிய வேட்பாளரை கொடுத்திருக்காங்க. கௌதம சிகாமணி நின்றுந்தாருன்னா ஈஸியா ஜெயிச்சிருப்பாரு. ஆனால் அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் வந்து அதை விரும்பவில்லைங்கிற காரணத்தினாலதான் வேட்பாளரை மாற்றி இருக்கிறார்கள். அதனால மலையரசன் இருக்கிறார். மலையரசன் அவர்கள் வந்து வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுடைய ஆதரவாளர். அவர் வந்து ரொம்ப சிறப்பா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் குமரகுருவை வெல்வது கடினமான காரியம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. பட் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரத்து ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்திலேயாவது கள்ளக்குறிச்சி திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறதான் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களோட இது. பட் அதை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்போம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆறு தொகுதிகளும் பயங்கர டஃபா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை தான் உருவாக்கி இருக்கிறது. மற்றபடி மீதி இருக்கிற முப்பத்தி நான்கு தொகுதிகள் பாண்டிச்சேரி உள்பட திமுக வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனா களம் மாறி இருக்கிறது. இப்ப நீங்க ஒபிஎஸ் வந்து கடுமையான போட்டி எங்க ராமநாதபுரத்துல, ஆனாலும் திமுக வந்து ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு கணக்கு திமுக வைத்திருக்கிறது. அதுக்கு டேட்டா இது பண்ணிட்டாங்க. அதே போல நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு டஃப் ஃபைட் தான் இருக்கு. டஃப் ஃபைட் இருந்தாலும் அங்கு காங்கிரஸ் வந்து நிக்கு நிக்குதுங்கிறதுனால காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா அங்கு கணிசமான சிறுபான்மையர் வாக்குகளும் இருக்கிறது அப்படின்னு ஒரு கால்குலேஷன் சொல்றாங்க. அதே போல கோவையில அண்ணாமலைக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காரு கணபதி ராஜ்குமார். அதுவுமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கடுமையான ஒரு போட்டியாக இருந்தாலும் அங்கேயும் ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர்லயே வந்து ஒரு டஃப் ஃபைட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆஹ் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அப்படி இல்லை. ஏன்னா ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து வேணுகோபாலன் தமாக, பிரேம்குமார் அதிமுக, இவங்கெல்லாம் யாருன்னே தெரியல. பட் டிஆர் பாலு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களும் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வர்றதே கஷ்டங்கிறாங்க. ஏன்னா அதிமுக தான் இரண்டாவது இடத்துக்கு வரும். ஆஹ் அதாவது சென்னையில இருக்கிற பாரா மூன்று பாராளுமன்ற தொகுதிகள்லையுமே இரண்டாம் இடம் அதிமுகவுக்கு தான் கிடைக்குங்கிறாங்க. வினோஜ் பி செல்வம் வந்து ரொம்ப டஃப் ஃபைட் கொடுக்குறாரு. பட் அவர் செலவு பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் அவர் ஒரு சில சில வார்த்தைகளை விட்டுட்டாருங்கிறதுனால அவருக்கு பெரிய வெற்றிலாம் இங்க இருக்காது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பல சம்பவங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன இந்த ஆறு தொகுதிகள்ல, இப்ப நம்ம சொன்ன ஆறு தொகுதிகளை பாத்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தால் நான் சொன்ன மாதிரி முப்பத்தி ஏழு இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களை திமுக வெற்றி பெறும். மூன்று இடங்கள் ஒரு சந்தேகத்துக்குரிய இடங்கள் இடங்களாக இருக்கிறது. நம்ம இன்னைக்கு ஆரம்பிச்சிடும் பாராளுமன்ற தொகுதிகளில் சென்னை தொகுதிகளை முதல்ல எடுக்கிறோம். எடுத்து மூன்று தொகுதிகள் இன்னைக்கு எடுத்து நான் அலசி ஆராய்ஞ்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம நாற்பது தொகுதிகளையும் கடகடகடன்னு முடிச்சிடலாம் பதினேழாம் தேதிகள். பதினேழாம் தேதி இரவு வந்து, ஏன்னா அதுக்கு மேல நம்ம கருத்து கணிப்பு சொல்ல முடியாது. அதனால பதினேழாம் தேதி இரவு ஏழு மணிக்கு நாற்பது தொகுதிகளோட நிலவரம், யார் வெற்றி பெறப் போகிறார்கள், எத்தனை தொகுதிகள் திமுக வெற்றி பெறும், எத்தனை தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு, பாஜகவுக்கு ஏதாவது வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். அது எல்லாத்தையும் விரிவாக நம்ம பேசிடலாம். பட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ கொஞ்சம் வெளியில போகணும். போயிட்டு வந்து இன்று இரு இன்று மாலை சீக்கிரம் வந்துட்டு வந்தேன்னா ஒரு ஆரம்பிச்சிடலாம். ஒரு தென் சென்னையில வட சென்னை இப்போ ஆரம்பிச்சு கட கட கடன்னு நம்ம நாற்பது தொகுதிகளும் போயிடலாம் அந்த ஒரு அஞ்சாறு நாள்ல. ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. நேற்று நான் நாகப்பட்டினம்லாம் போயிட்டு வந்துட்டேன் ராஜா சதீஷ், வரேன் ஒரு ஒரு கேள்வியா வரேன். ஸோ நம்ம கருத்து விடலாம். வணக்கம் வணக்கம் செல்வகுமார், வாங்க. இருபது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வாங்கிய வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறையுமே தவிர ஆறு தொகுதியில் தோல்வி அடைய வாய்ப்பு இல்லை. அதுதாங்க, அதாவது ஆறு தொகுதிகளை இழக்க போகிறது திமுக அப்படின்னா அது ஒரு முன்னெச்சரிக்கையாகத்தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அவங்க அலர்ட் பண்ணிட்டாங்க, இரண்டு நாட்களாக அலர்ட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. மக்களை பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். ஆறு தொகுதியில் வெற்றி பெறும் எம்பிக்கள் சர்வாதிகார ஆட்சி செய்ய வரும் மோடிக்கு உதவுமா? அப்படிலாம் நடக்க வாய்ப்பு இல்லை தான். பிஜேபி முன்னூறு தொகுதிகளுக்கு மேல் வெல்லும் பிரசாந்த் கிஷோர் அதிரடி கணிப்பு, நீதி வென்றுள்ளதா? எங்க முதல்ல அது ஜூன் நாலாம் தேதி தான் தெரியும். பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டா இருப்பா முன்னூறு தொகுதி அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா? என்ன சதீஷ் சொல்றீங்க? அரசியலே தெரியாம இருக்கிறியப்பா நீ. பிரசாந்த் கிஷோர் முன்னூறு தொகுதி பாஜக ஜெயிக்கா ஜெயிக்கும்னு சொன்னா பத்தாது, மக்கள் ஓட்டு போடுறோம். ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியும், தவிர வெற்றி ஜெயிச்சிட்டாங்கன்னு நான் சொல்ல முடியும். நீதி வென்றுள்ளதுன்னு வேற போடுறீங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு மக்கள் எந்த கண்டனமும் தெரிவிக்கவில்லை. ஊழல் கண்டுக்காத மக்கள் சர்வாதிகாரத்தையும் கண்டுக்க கண்டுக்கவில்லை என்றுதான் அர்த்தம். சர்வாதிகாரம் மிகப்பெரிய ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும். அதாவதுங்க, ஒரு படகு படகுல வந்து ஒரு முப்பது பேர் பயணிச்சுட்டு இருந்தாங்க. அந்த படகு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டி கடலுக்குள்ள ஒரு பக்கம் மூழ்கிடுச்சு. இப்படி நிக்குது. இப்படி நின்னா கீழே இங்க வந்து தண்ணி இருக்கு. அங்க மேல இருக்க ஒரு பத்து பேர் அங்க உட்காந்துட்டு பரவாயில்ல நம்ம பக்கம் தண்ணி வரல ஜாலி ஜாலின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. கடைசியில் அந்த படகு மொத்தமா மூழ்கிச்சான். அதனால எந்த பக்கம் வருது அப்படிங்கிற ஒரு இனிஷியேஷன், அதாவது நீங்க ஆரம்ப ஆபத்து இருக்கு இல்லையா, அப்ப எல்லாருமே அலர்ட் ஆகி இந்த தண்ணியை வெளில எடுத்து கொட்டியிருந்தாங்கன்னா அந்த படகு காப்பாற்றப்பட்டிருக்கும். அவங்க மேல உட்காந்துருந்தோம் ஜாலியா உட்காந்துருந்தாலும் அந்த படகு வந்து சீக்கிரம் கவுந்துச்சு. அந்த மாதிரி பிஜேபிக்கு அப்படி ஒரு நிலைமை ஏற்படும், கவலைப்படாதீங்க.
மோடி அவர்களின் சர்வாதிகாரத்துக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்போம். சர்வாதிகாரத்துக்கு ஆதரவு அளிக்கிற அளிப்பவர்கள் எல்லாம் வடிகட்டிய முட்டாள்கள் அப்படிங்கிறது நான் சொல்லுங்க, ஜெர்மனியில ஒருத்தர் சொல்லியிருக்காரு, புரியுதுங்களா? அதாவது சர்வாதிகாரத்திற்கு கண்மூடித்தனமாக ஆதரவு அளிப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களை விட அடிமுட்டாள்கள் வேறு யாரும் இல்லை என்று ஜெர்மானிய பழமொழியே இருக்கிறதுங்க. சரிங்களா? அதுல நீங்க சேர்றீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஏன்னா ஹிட்லரை பத்தி நிறைய பழமொழிகள் அங்க இருக்கு. அதுல ஒரு பழமொழி தான் நான் இப்ப சொல்லியிருக்கேன். சர்வாதிகாரத்தை ஆதரித்து கொண்டிருக்கிற அனைவரும் தாங்களும், நான் இப்ப இந்த போட்டு கதை சொன்னாலே அந்த மாதிரிதான், அந்த மாதிரி வடிகட்டிய முட்டாள்கள் தான் வந்து சர்வாதிகார சர்வாதிகாரத்துக்கு ஆதரவு அளிப்பார்கள். பின்னாடி ஐயோ குத்துதே படைதே நான் அழுதா ஒன்றும் பட முடியாதுன்னு சொல்றதுதான் அந்த பழமொழி. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை பெருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சி நீங்கள் பங்கேற்க வாய்ப்புள்ள. எது எடுத்தாலும் நான் பங்கேற்கணும். ஆஹ் வாங்க. ஆறு தொகுதியில் எதிரும் ஒரு தொகுதியில் நீங்கள் போட்டிட்டு இருந்தால் வெற்றி நிச்சயமா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. சுரேஷ் பாஸ்கர் வாங்க, welcome welcome. மீண்டும் மோடி பிரதமர் திமுக என்ன பிரச்சனைகள் ஏற்படும் உங்கள் பார்வையா? நம்ம தேர்தல் முடிஞ்சவரும் பேசுவோம். ஏன்னா இந்தியா கூட்டணி தான் அதிகமான இடங்கள்ல ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. முந்நூறுல இருந்து முன்னூத்தி நாற்பது இடங்கள் வரைக்கும் இந்தியா கூட்டணி ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்கு. நாங்க அதெல்லாம் கால்குலேஷன் போட்டு வச்சிருக்கோம், ஒவ்வொன்றா வருவோம். எஸ் சைமன் வாங்க, Simon Clarence welcome, good afternoon. Tiruvannamalai யார் வின் பண்ணுவாங்க? திமுக தாங்க கண்டிப்பா. உங்களின் பார்வையெல்லாம் இல்லை, கண்மூடித்தனமா சொல்லிடலாம், கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிடலாம். ஏன்னா அங்க இவர் இருக்கிற வரைக்கும், ஏவா வேலு இருக்கிற வரைக்கும் அங்க மாற்றத்துக்கு அண்ணாதுரை, சி என் அண்ணாதுரை அவர் அவரு அவரோட பேரும் அதே தான். அவர் வந்து வெற்றி பெற அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. கலிய பெருமாள் அதிமுக நிற்கிறாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு பலம்லாம் ஒன்றும் கிடையாது. அஸ்வத்தாமனுக்கு பாஜக பாஜகவே எதிர்ப்பு இருக்கிற ஒரு நபர், அதனால பெருசா சோபிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால திருவண்ணாமலையில திமுக கூட்டணி வெற்றி பெற ninety nine point nine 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 percentage வாய்ப்பு இருக்கிறதுங்க. Today ராகுல் is coming and Amit Shah also coming. ஆமா, அமித்ஷா வராருங்க, பட் அவரோட ரோட் ஷோ கேன்சல் பண்ண பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு பெரிய ரியாக்ஷன் ஒன்றும் கிடையாதுங்க. உதயநிதி ஆதரவாளர் எல்லாம் சீட் கொடுக்கிறார்கள், ஆனால் உங்களுக்கு சீட் கொடுக்காது வருத்தம் அளிக்கிறது எதிர்த்து நீங்கள் தர்ம யுத்தம் நடத்த வாய்ப்பில்லை. நான் ஏன் தர்ம யுத்தம்? நான் ஏதோ திமுக சீட்டு கேட்டு நான் எனக்கு கிடைக்காத மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இப்ப தஞ்சை தொகுதி வெற்றி யாருக்கு? <laughs> தளபதிக்கு தான், வேற யாருக்கு? ம் தஞ்சாவூர்ல தளபதி தானப்பா, உங்கள் தளபதி முரசொலி அவர் தானே, அவருக்கே தான், வேற யாருக்கு? Madhavan, no sir, all D M K win will win. Yes Madhavan, yes Madhavan. அதுதான், பட் அந்த அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். வரும் சித்ரா பௌர்ணமி அன்று நீங்கள் குடும்பத்தோடு திருவண்ணாமலை கிரிவலம் செய்ய வாய்ப்பில்லை. வர வேலையே கிடையாது சதீஷ் உங்களுக்கு. கிரிவலம்னா நாங்கள் போயிட்டு வந்தாச்சு, இருபது முப்பது வருஷமா போயிட்டு இருக்கோம். அதனால don't worry. Satish அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்கும் பாருங்க. ராஜ்குமார் ஒரே அடி அடிச்சார் பாருங்க. ராமசாமி வாங்க வாங்க ராமசாமி. பிரசாந்த் கிஷோர் கணிப்பு இரண்டு இருபத்தி ரெண்டு தொகுதியில கண்டிப்பா வெற்றி. யாரு பிஜேபி சொல்றீங்களா ராமசாமி? என்னங்க நீங்க, அவர் என்ன சொன்னாருன்னே தெரியாத, அது ஆங்கிலம் தெரியலையா இல்ல ஹிந்தி தெரியலையா உங்களுக்கு அப்படிங்கிறது புரியல. இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு கூட்டணி எல்லாம் சேர்த்து. அதுவே தப்புங்க, அவ்வளவே வராது. நீங்க எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் பதினாறுல இருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் கூட வரல. அப்புறம் எப்படி இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வரும்? ஒரு தொகுதியில கூட ஜெயிக்காதுங்க பிஜேபி. வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பு இல்லைங்க.
நம்ம இருக்கிற கள நிலவரத்தை கரெக்டா சொல்லணுங்க, அதை விட்டுட்டு நம்ம தப்பு தப்பா சொல்லிடக்கூடாதுல்ல. கிருஷ்ணகிரி மற்றும் மயிலாடுதுறை தொகுதி தமிழர் வெற்றி, நாம் தமிழர் வெற்றி பெற வாழ்த்துக்களா? நாமா தமிழர் அது. ஆமா, கிருஷ்ணகிரி மற்றும் மயிலாடுதுறை தொகுதியா? இல்ல இல்லைங்க, வாய்ப்பு இல்லைங்க. மூணாவது இடத்துக்கு வந்தா வேணா பெரிய விஷயங்க. நாலாவது ரெண்டாவது இடத்துக்கு கூட வரமாட்டாங்க. Forty out of forty D M K is possible. பாசிபிள்ங்க, இன்னமும் பாசிபிள் தான். இன்னும் ஆறு நாட்கள் இருக்குங்க. கடுமையா உழைக்கலாம், கடுமையா உழைக்கலாம், மாற்றங்கள் பண்ண முடியும். ரெண்டு மூணு தொகுதியை தான் டஃப் ஃபைட் இருக்கு. அந்த ரெண்டு மூணு தொகுதியை மாத்திருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ராமநாதபுரத்தில் ஒபிஎஸ் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. இல்லை, அங்க ஒரு கடுமையான போட்டி தான், கடுமையான போட்டி தான். பட் திமுக தான் அதிகமான சாய்ஸ் இருக்கு. பார்ப்போம் எந்தெந்த தொகுதி. ராஜ்குமார், உங்க சசிகலா என்ன அமைதியா இருக்காங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? உங்கள் நேரடி பிரச்சாரம் எப்போதுல? நேரடி பிரச்சாரம் நேரடி பிரச்சாரம் ஒரு நான் நேரடி பாரு, நான் நேரடி கள ஆய்வு தான் போனேன், நான் நேரடி பிரச்சாரத்துக்கு தான் போகல. இது வந்து Thanjavur bus stand, Thanjavur bus ஸ்டாண்டுங்கிறேன், நாகப்பட்டினம் bus stand காட்டுறேன் பாருங்க. நிறைய இடங்கள்ல எடுத்திருக்கேன், பட் அதை போட்டோலாம் காட்டக்கூடாது, இருந்தாலும் நீங்க கேட்குறீங்களேன்னு காட்டுறேன். நான் நிறைய பேர்ட்ட பேசியிருக்கேன், அதெல்லாம் அந்தந்த தொகுதிக்கு வரும்போது வரும். ஓகே ஓகேவா? தேர்தல் கள நிலவரம் இது வந்து நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்ல நான் சுத்திட்டு இருந்த நேரம் நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கேன். இது என்னோட கிரீன் கலர் ஷர்ட் நான் தான். வரும், நிறைய நிறைய செய்திகள் வருது. அதுக்கப்புறம் வேற எங்க போனேன், போன இடங்கள் எல்லாம் காட்ட முடியாதுல்ல, காட்டுறேன், வரும்போது காட்டுறேன். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு? பாஜக அனைத்து தொகுதிகளும் தோல்வி அடைய வேண்டுமானால் அக்கா தமிழிசை மட்டும் வெற்றி பெற வேண்டும். ஏன் தமிழிசை வெற்றி பெறணும்? அவங்களுக்கு மூணாவது இடம் தான், ரெண்டாவது இடம் கூட கிடையாதுங்க. எப்படி ஜெயிப்பாங்க? ரெண்டாவது இடத்துல இருக்கிற ஒருத்தர் ஜெயிக்க முடியாது பாரத். ரெண்டாவது இடத்துக்காக வரணும்ல. உளவுத்துறை எச்சரிக்கை, திமுக போட்டியில் இருபத்தோரு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் பத்து தொகுதிகளில் தோல்வியாம். தோல்வியெல்லாம் கிடையாதுங்க, தோல்வி கிடையாது. பட் ஒரு அலர்ட்டா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். மக்களை பாக்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஓகே, வேற உளவுத்துறை எச்சரிக்கை சொல்லியாச்சு. நீங்க தமிழ்நாடு தேர்தல் முடிந்தவுடன் இந்திய அனைத்து மாநிலங்களையும் கருத்து கணிப்பு கண்டிப்பாக மாநில வாரியா கண்டிப்பா போடுவோம், கண்டிப்பா போடுவோங்க. வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கிறது. போனை திறக்க முடியவில்லை, மீண்டும் வேண்டும் மோடி விளம்பரம் வருகிறதா? ஆமாமா, கொஞ்சம் நஞ்சமா செலவு பண்ணிருக்காங்க, அறுபத்தாறாயிரம் கோடி செலவு பண்ணிருக்காங்க. அவர் வராம என்ன செய்யும்? I saw Dinamalar reporter interviewing voters in Perambalur and Tirunelveli. I noted everywhere people were telling B J P and Thamari symbol how. Dinamalar யாருடைய ஆதரவு கட்சியும் ஆதரவு பேப்பர்னு உங்களுக்கு தெரியும். இதுல வேற சொல்லணுமா உங்களுக்கு? யார் யாரெல்லாம் பிஜேபி பத்தி பேசுறாங்களோ அவங்கள மட்டும் கூப்பிட்டு வச்சு கேட்பாங்க, அவ்வளவுதான். இந்தியாவில் எத்தனை தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும்? வா இந்தியாவிலையா? எனக்கு தெரிஞ்சு ஒரு நூத்தி எண்பது இருந்து இருநூத்தி இருபதுங்க. இருநூத்தி நாற்பது கூட சொல்லிட்டு இருந்தேன், அது கூட வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. One eighty to two twenty தான். பட் அதிகமான தொகுதிகள் ஜெயிச்ச கட்சி பிஜேபியா தான் இருக்கும். பட் இரண்டாவது இடம் காங்கிரஸ்க்கு இருக்கும். பாஜக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துவிடும். இங்கு தமிழ்நாட்டில் உள்ள ஊழல் கட்சிகளை துணைத்து ஊழல்வாதிகளை வேறு எதுக்கும் மோடி வாழ்க மோடிக்கு. ஏங்க, அதாவது ஒரு சர்வாதிகார மனநிலை படைத்த ஒருவர் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வருவார், அதை வரவேற்கிறேன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அதை விட ஒரு கீழ்த்தரமான செயல் வேற ஏதாவது இருக்க முடியுமா ராஜா? நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க. எவ்வளவு விஷயங்கள் நான் பேசணும்னா, நான் இப்ப பேசினா அரை மணி நேரம் ஆகும். நான் கொஞ்சம் வெளில கிளம்பணும், அதனால கிளம்புறேன். நம்ம இரவு பேசுவோம், இரவு பேசுவோம். வணக்கம், வணக்கம் சிவானந்தன், வாங்க. கட்சி விவகாரத்தை இப்போது பேசுகிற பாஜக அருணாச்சலம் மாநிலத்தில் பாதி இடங்களை சீ நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டரை பிடிச்சிருக்கிறது சைனா. ஆனால் அதை பற்றி வாய் கிஞ்சித்தும் வாய் திறக்காத மோடி அவர்கள் அதுக்கு அது கூட ஒரு ஜோக் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் என்னங்க சைனாக்கு வந்து வீடு கட்டிட்டு இருக்காங்க, நீங்க பாட்டு கம்முன்னு இருக்கீங்க அப்படின்னு. இல்ல இல்லைங்க, கட்டி வாடகை விட்டுருக்காருங்க மோடி அப்படிங்கிறாங்க. இது இது வந்து இவங்களெல்லாம் ஆதரிக்கிற ராஜா ராஜா போன்றவர்கள் ஆதரிக்கிறார்கள்ங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கச்சத்தீவு வார்த்தை இப்போது பேசுகிறாமா? அதை பார்த்தாச்சு. பாஜக ஊழல் இல்லை என்று மாத்தெடுக்கிறார்கள், உண்மையா? இல்லைங்க. ஒரு கிலோமீட்டர் ரோடு போட பதினெட்டு கோடி ரூபாய் செலவாகும். அது இருபத்தஞ்சு கோடி ரூபாயை மாத்தினாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுக்கிட்டாங்க. இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு கிலோமீட்டர் ரோடு போட்டு கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் கோடி ஊழல் செய்திருக்கிறது. அந்த பணம் வந்து கைமாறி இருக்கிறது ஆக்சுவலா. அந்த ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தும் இந்த ஊழல். பாருங்க, நீங்க பிரசாந்த் கிஷோர் முன்னூறு தொகுதிகளுக்கு மேல் பாஜக வெற்றி பெறும் என்று சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீங்க. ஆனால் ஊழல் கட்சியான தி இந்திய கூட்டணி ஊழல் கட்சி எது ஊழல் கட்சி ராஜா? எது ஊழல் கட்சின்னு சொல்றீங்க? அப்ப பாஜக ஊழலே பண்ணல. இப்ப நான் சொன்னது என்ன ஊழல் இல்லையா? சிஏஜிலே சொல்லியிருக்காங்களே, அந்த அதிகாரிகள் எல்லாம் மாத்திட்டீங்களே, ஏன் மாத்துனீங்க? உங்களுக்கு பயம் தானே? அப்படிலாம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே நீங்க? ஏன் சொல்லல? சொல்லாம வந்து அதிகாரிகளை மாத்துறது தான் உங்க செயலா? அதை பத்தி ஓப்பனா பேசுறதுக்கு தயாரா மோடியோ அமித்ஷாவோ? பேசலாமா? வாங்க. இருநூத்தி ஐம்பது கோடி வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து சாங்ஷன் பண்ணிருக்காங்க. அதை எதை வச்சு சாங்ஷன் பண்ணிருக்காங்க நீங்க சொல்லுங்க. வாங்க பேசுவோம் ஊழலை பத்தி. ஊழல் ஊழல் பண்ணாத கட்சி தானே அது. ஒரே ஒரு போன் நம்பரை வச்சு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேருக்கு வந்து கிளைம் கொடுத்துருக்கீங்க, இன்சூரன்ஸ் கிளைம். அது ஊழல் இல்லாம வேற என்ன சொல்லுங்க? அதை பத்தி பேசுவோம் வாங்க. ஏதோ வந்து மத்தவங்களாம் ஊழல் பண்றாங்க, பாஜக ஊழல் பண்ணாத கட்சி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. வாங்க எல்லாரையும் பேசுவோம் வாங்க. Ninety days voting date. I think your channel will say forty seat D M K win, B J P loss deposits. Deposits நான் சொல்லவே இல்லைங்க. கண்டிப்பா டெபாசிட் வாங்குவாங்க. ஒரு சில இடங்களோட டெபாசிட் போக வாய்ப்பு இருக்கு. அதிமுக பதினஞ்சு முதல் பதினெட்டு தொகுதிகள் வெற்றி உறுதியா? வாய்ப்பே இல்லைங்க. ஒரே ஒரு தொகுதி ஜெயிக்க சொல்லுங்க, அப்புறம் பார்ப்போம். ஒரே ஒரு தொகுதிங்க. நீங்கள் அதிமுக ஆதரவாளராக திமுக ஆதரவாக பேசுறீங்க. சரி, திமுக ஆதரவாளராக? Okay okay. நான் வந்து பொதுவாக தான் பேசுறேன். இதே அண்ணாமலைக்கு பாசிட்டிவா பேசியிருக்கேன். அப்பெல்லாம் வந்து கை தட்டுன நீங்க இப்ப இப்படி பேசினா எப்படி?
Junaid Ahmed forty out of forty D M K win. Yes. Kovai அதிமுக ஐம்பது பர்சன்ட் வாக்குகள் பெற்று வெற்றி. <laughs> இது நான் சிரிக்கிறதா அழறதானே தெரியலங்க. கோவை நிலவரமே உங்களுக்கு தெரியல, நான் என்ன சொல்றது சொல்லுங்க. Narayanan welcome Narayanan, welcome welcome welcome. Ramanathapuram, Theni, கோ கோவையில் பாஜக வெற்றி. சார் நீங்க ராமநாதபுரம் தொகுதி போனீங்களா? ஆஹ் எப்படி திமுக கூட வெற்றி பெறும் என்று சொல்றீங்க? ராமநாதபுரம் தொகுதி இங்க திமுக வேட்பாளரை வந்திருந்தா ராஜா நான் உங்களுக்கு உங்க நம்பர் என்கிட்ட இல்லை, நான் மெசேஜ் போட்டிருப்பேன். ஈரோடு ஐம்பது பர்சன்ட் வாக்குகள் பெறும் வெற்றி உறுதியா? இல்ல, ஈரோடு டஃப் ஃபைட்டுங்க. அதிமுக வந்து டஃப் ஃபைட், பட் ஜெயிக்குமான்னு தெரியாது. பட் டஃப் ஃபைட் ஈரோடு, நான் அதை ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லி. மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் காவிரி குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டிய தீர்வோம் என்று கர்நாடக முதலமைச்சர் கூறுகிறார். இதெல்லாம் பேசினா மக்கள் எப்படி ஓட்டு போடுவார்கள்? இல்ல, அது கண்டிப்பா எதிர்க்க வேண்டிய ஒன்றுங்க. அதாவது தமிழக தமிழ்நாட்டோட கன்சர்ன் இல்லாமல் அங்கு அவர்கள் அணை கட்டவே முடியாது. எப்பொழுதுமே கையெழுத்து போடணும். தமிழ்நாடும் கையெழுத்து போட்டாதான் அவங்க அணை கட்டவே முடியும். அதனால அதை பத்தி நம்ம கவலையப்பட வேண்டாம். டிடிவி வின் அருணகிரி இல்லைங்க, இல்ல வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். அதிமுக ஈரோடு வெற்றி உறுதி ஐம்பது பர்சன்ட் வாக்குகள். இல்ல இல்ல அது நாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ராமநாதபுரம் தொகுதியில் திமுக கூட்டணி எடப்பாடி அணி வேட்பாளரே சீன்ல இல்ல. ஆமா, ஒபிஎஸ் வர்சஸ் நவாஸ் கனி தாங்க. Tamilisai madam good leader but wrong party. காரணம் அவர் மட்டும் காங்கிரஸ்ல இருந்திருந்தால் நிலைமை வேறு. உண்மை சுரேஷ் பாஸ்கர், நூத்துக்கு நூறு உண்மையை சொல்றீங்க, கரெக்ட் தான் நீங்க சொல்றது. மத்தியில் இந்திய கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் காவிரி குறுக்கே மேகதாது, அதான் நம்ம சொல்லிட்டோமேங்க. இல்ல அதான் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு கையெழுத்து போடாமல் கர்நாடகாவில் அங்க அணை கட்ட முடியாது. தமிழ்நாடு அரசு எப்பொழுதுமே அதுக்கு ஒத்துக்காதுங்க. ஜூன் மாதம் நாலாம் தேதி உண்மை தெரியும். கண்டிப்பா கண்டிப்பாங்க, அதுக்காக தான் வெயிட் பண்றோம் எல்லாருமே. Thank you thank you Simon. திமுக ஆட்சியில் கடுமையான விலைவாசி இருக்கு. இது இந்த தேர்தல் ஏங்க, விலைவாசி ஏறுவது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கு. இதுவே முதல்ல உங்களுக்கு புரியல. பெட்ரோல் டீசல் எல்லாத்தையும் இதோட அடிப்படையில தான் வந்து உங்களுக்கு விலைவாசியே ஏறுது. அது அதோட பேசிக் ரீசன். அதே போல பொருட்களோட தட்டுப்பாடுகளை பொறுத்து நான் நேரம் தக்காளி வந்து இரநூறுவா முந்நூறுரூவா வித்துட்டு இருந்தது, இப்ப எப்படி திரும்பி முப்பது ரூபா நாற்பது ரூபா வந்துச்சு? அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒபிஎஸ் பத்தி சொல்லுங்க. ஒபிஎஸ் நம்ம தனி போஸ்ட் போடலாங்க, இன்னைக்கு இல்ல நாளைக்கு காலைல போட்டுறேன். நிறைய விஷயங்கள் இருக்கு பண்ணுவோம். மத்திய இந்தியா கூட்டணி ஆட்சி வந்து திருப்பி அதே இதை போட்டிருக்க போட்டிருக்கீங்க போல இருக்கு. அரசு ஊழியர்கள் ஓட்டை திமுக தக்க வைக்குமா? அதாவதுங்க, அரசு ஊழியர்களுக்கு அதிகமான விஷயங்களை செய்து கொடுத்தது கலைஞர் தாங்க. அதை அரசு ஊழியர்கள் என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. அதனால அவங்க ஓட்டு போடுவாங்களா? சும்மா ஏதாவது எடப்பாடி தூண்டி விடுறாரு. எடப்பாடி ஒண்ணுமே செய்யல அவங்களுக்கு. எடப்பாடி ஆட்சியில் தான் அதிகமான போராட்டத்தை பண்ணாங்க அரசு அரசு ஊழியர்கள். அதுவே அவருக்கு ஞாபகம் இல்லை போல இருக்கு. அந்த அரசு ஊழியர்களை அடித்து துரத்திய கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை வே வேலையை விட்டு இது சஸ்பெண்ட் பண்ண அரசு வந்து எடப்பாடி அரசு. அவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? அதை மறந்துடுவாங்களா என்ன? இவர் சொன்னா மறந்துடுவாங்களா? எடப்பாடி மீது அவ்வளவு கோபம் இருக்கிறது அரசு ஊழியர்களுக்கு. அதனால அதை பத்தி கவலையப்பட வேண்டாங்க.
மீண்டும் மோடி பிரதமர், நீங்கள் தான் எல்லா யூடியூப் சேனலும் சுதந்திரமாக பேச முடியாது. ஏங்க அதுக்கெல்லாம் பயந்தா ஒன்றும் பண்ண முடியுமா? வாங்க, நம்ம நம்மள ஏதாவது ஒரு மூணு மாசம் ஜெயில போனா கூட சந்தோஷமா போய் இருந்துட்டு வரலாங்க. அதுக்கு என்ன இருக்கு? அவங்க ஏதாவது ஒரு காரணம் தேடுவாங்க அதுக்கு. ஆமா, அதெல்லாம் பார்ப்போம், எல்லாத்தையும் சந்திக்கலாம். வாங்க, வரீங்களா சார் ராஜ்குமார்? நீங்களும் வரீங்களா? ஜாயின் பண்றீங்களா என்னோட? ஒபிஎஸ் வின் பண்ணுவாரா தெரியலங்க. ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குறாருங்க, வின் பண்ணுவாரான்னு தெரியாது. நம்ம அந்த கல நிலவரம் நாங்க நேரம் ராமநாதபுரம் வரும்போது நம்ம நிறைய பேசுவோம். எடப்பாடி தலைவரே இல்லையா? இப்பதான் தெரியுமா உங்களுக்கு அது? <laughs> ஓகே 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 கேஸ், என்ன கடமை அழைக்கிறது, நான் கொஞ்சம் அவசரமா கிளம்பணும். ஸோ மீண்டும் சந்திப்போம் நாளை, நாளை இல்லை இரவு சந்திப்போம். நன்றி நன்றி மக்களே. அதாவதுங்க, மோடி அவரோட ஊழலை கூட்டி கழிச்சிங்கன்னா மற்ற ஊழல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, ஜீரோ. அதாவது ஒரு பத்து பர்சன்டேஜ் மற்ற இந்திய கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் பண்ணாங்க, ஊழல் பண்ணாங்கன்னே வச்சுங்க, தொண்ணூறு சதவீதம் ஊழல் பண்ணியிருக்கிறார் மோடி. நான் உங்களுக்கு லிஸ்ட் சொல்றேன், எவ்வளவு லிஸ்ட்னு சொல்றேன். ஈவன் இதுல பிரான்ஸ்ல வாங்கின பிளைட்டு ஒவ்வொரு ஏரோப்ளேனுக்கும் அறுநூறு கோடி வாங்க வேண்டிய ஏரோப்ளேன் ஆறாயிரம் கோடிக்கு ஏன் வாங்கினாரு? அது அதுல நிறைய ஊழல்கள் இருக்கு. ஒவ்வொரு ஊழலா நம்ம பேசுவோம். ஆஹ் அதாவது இந்த பத்து வருடங்கள்ல நடந்த ஊழல்ல பத்து பர்சன்டேஜ் கூட காங்கிரஸோ இல்ல மற்ற கட்சிகளும் செய்ததில்லை அப்படிங்கறது நம்ம பேசுவோம், நிறைய பேசுவோம் வாங்க. Thank you guys, thank you guys. மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி.